புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் விருதுநகர் தென்மேற்கு மாவட்ட தலைமை ஜெகதீஸ்வரி தலைமையில் போதைப்பொருள் மற்றும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நிலைமையை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஜவஹர் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாகராஜ், மாரியப்பன், பூமாரி, ஆலன்ராஜ், அபினேஷ், பிரகாஷ், செந்தில், மூர்த்தி, அறிவுதுரை, சுப்பிரமணியன், மகாராஜா, மணிவண்ணன், குருராஜ், இந்திரா, பாண்டீஸ்வரி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
மூன்று அரசுல கூட்டு வன்பு பாலியல் கொடுமை நடந்திருக்கு. இது யாருக்கா தெரியுமா? எல்லா நேரமும் பேப்பரை பாக்குறோம், வாட்ஸ்அப்பை பாக்குறோம். நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கியா? ஆனா நாடு நாசமா போயிருக்கு, யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
பெண்களின் பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தமாகவும் இந்த சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கும் போதைப் பொருள் சம்பந்தமாகவும் இந்த பதிவை நாங்கள் பொதுமக்கள் இடத்தில் நாங்கள் பதிவு பண்ணுகிறோம். வேண்டும், வேண்டும், பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பு வேண்டும்.
2026இல் தளபதி அவர்கள் ஆட்சி முதல்வரான பிறகு பெண்களுக்கு என்று தனி பாதுகாப்பு கொடுக்கப்படும். இந்த அரசை நாங்கள் கண்டிக்கிறோம்.
அதுல முக்கியமா நாங்க இங்க பெண்கள் உரிமைக்காக வந்திருக்கோம். பெண்கள் வந்து இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு முதல் படியா இருப்பாங்க. பெண்கள் அழிவு வந்து நாட்டின் அழிவை குறிக்கும். எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க அண்ணன் தளபதி இருக்காருன்னு எல்லாரும் தெரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இங்க வந்த எல்லாருமே தன்னிச்சையா வந்த கூட்டம் தான் பெண்கள் எல்லாருமே.
வேண்டும் வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். மக்களுக்கான அரசு இங்கே. 2026 தமிழக வெற்றி கழகம் இங்கே.